Kerala சினிமாவின் பாலியல் புகாரில் இப்போ நடிகர்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுங்களா? கேரளாவில் இவங்க இதுக்கு முன்னாடி சில நடிகைகளுக்கு தொந்தரவு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த நடிகைகளை தொடர்பு கொண்டு சும்மா பாலியல் புகாரை பற்றி பேச போகிறது கிடையாது. அவங்க நலம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு, அடுத்த படம் ஒன்று நான் கமிட் ஆகியிருக்கிறேன், அதுக்கு உங்களை நான் போட சொல்லியிருக்கிறேன், அந்த கேரக்டருக்கு நீங்கள் சரியாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு டைரக்டர் சொன்னார், அதனால் நானும் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறேன், அதனால் உங்கள் டேட்டு வந்து நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லி வச்சிடுறது. ஏன்னா அப்படி இவர் சீண்டல் ஏதாவது பண்ணியிருந்தால் அந்த நடிகை வாய் திறக்க மாட்டாங்க இல்லைங்களா? அந்த வேலை இப்போ கேரளா சினிமாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் சில நடிகர்களெல்லாம் வந்துட்டு கப் சிப்புன்னு சொல்லிட்டு தலைமறைவாகிட்டு இருக்கிறாங்களாம். அதில் மோகன்லால் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏங்க, தப்பே பண்ணாத மனிதர் எதுக்குங்க அம்மா சங்கத்தில் இருந்து அவர் வந்துட்டு பதவியை ரிசைன் பண்ணியிருக்கணும்? இப்போ ஏதோ தில்லு முள்ளு இருக்க செய்யுது மோகன்லாலுக்கிட்டையும் வந்துட்டு. இப்போ இந்த மோகன்லால் தான் சில நடிகைகளை தொடர்பு கொண்டு பேசிக்கிட்டு இருக்கிறாராம் வந்துட்டு நலம் விசாரிக்கிற மாதிரி. மேலும் மேலும் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது என்பதற்காக. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்னும் எந்த எந்த நடிகர்கள் பேரெல்லாம் வெளியே வரப்போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.